இந்த விஜயதசமின்னு சொல்லக்கூடிய இந்த விஜயதசமி என்ற ஒரு சிறிய மகாபாரதத்தினுடைய துணுக்கு நமக்கு கிடைக்கிறது. வில்லுக்கு விஜயன் நம்ம சொல்லுவோம் பொதுவாக. மகாபாரதத்தில் இவர்கள் சூதாட்டத்திலே தோற்று பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசத்திலே அவள் இருக்க வேண்டும்னு சொல்லி அவளுக்கு கட்டளை. பன்னெண்டு வருஷ காலம் அவள் காட்டிலே திரிந்து கொண்டிருந்தார்கள், அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உபப்ளவ தேசத்தை முடிந்து இவர்கள் ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம்னா தான் யாருன்னு தெரியாமல் வாழணும், ரொம்ப கஷ்டம் இவாள் இடத்துல. விராட தேசத்துக்குள்ளே நுழையிறா. அந்த விராட தேசத்துக்குள்ளே தான் மாறு வேஷத்தை நுழையணும். அப்படி தான் இப்போ போயான்னு வேணா அங்கங்கே ஒற்றர்களை வச்சு துரியோதனன் பார்த்துட்டு இருக்கான், அவன் எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு. அப்படி இவா கண்டுபிடிக்கப்பட்டால் திரும்ப பன்னெண்டு வருஷம் அவளுக்கு வந்து வனவாசம் போகணும், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் போகணும். அப்போது இவ என்ன பண்ணுறான்னா, இவளோட ஆயுதங்களும் இவ புஜபல பராக்கிரமத்தை பார்த்தா தெரியும் இவ யாருன்னு தெரிஞ்சிடும். அதனால் இவ என்ன பண்ணுறா, உபப்ளவ தேசத்தில் விராட தேசத்துக்குள்ளே நுழையறச்சே ஒரு ஸ்மசானம் இருக்குது. அந்த ஸ்மசானத்தில் ஒரு வன்னி மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்தில் ஒரு பிரேதத்துக்குள்ளே கிழித்து இது இவரோட ஆயுதத்தை தூக்கிக்குள்ளே நுழைச்சி வச்சிடுறா. மேற்கொண்டு இவ விராட தேசத்துக்குள்ளே போகிறா. கங்கண பட்டர்ன்ற பேரோட தர்மர் போகிறார். ஒரு சமைக்கும் ஒரு தளிகை செய்பவனாக முன் பின்னே பீமன் போகிறான். அடுத்தது அந்த விராட தேசத்தினுடைய ராணிக்கு சைரந்திரி ஹேர் ஸ்பெஷலிஸ்டாக திரௌபதி போகிறா. பிருகன்னளா என்று சொல்லக்கூடிய அலி ரூபத்தில் அர்ஜுனன் போகிறான். மாடு மேய்ப்பவர்களாம் குதிரை மேய்ப்பவர்களாம் அஸ்வினி குமாரில் இருக்கக்கூடிய நகுல சகாதேவன் உள்ளே போகிறான். ஒரு வருஷம் அவளுக்கு முடிய போகிறது. அப்போது அந்த அந்த விராட தேசத்தினுடைய ராஜாவுடைய பத்னியோடைய தம்பி கீச்சகன் ஒருத்தன் இருக்கான். அவன் திரௌபதி ரொம்ப தொந்தரவு பண்ணுறான், தன்னோட இணங்கணும் அப்படின்னு. வேற வழி இல்லாமல் அவனை இணங்கு செய்யும்படிதான ஒரு சூழ்நிலை வரைச்சி திரௌபதி தப்பிச்சு ஓடி வந்துடுறா. அவளால் தாங்க முடியல இவனோட டார்ச்சர். ராத்திரி ராத்திரியாக இவ யாருன்னு தெரியக்கூடாது வேற. பீமனை தனியாக கூட்டு இது மாதிரி ரொம்ப தொந்தரவு பண்ணுறான், எனக்கு வந்து நீங்கள் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிச்சு. வெளியில் துர்காதேவி சன்னதி இருக்குது, அங்கே வர சொல்லுன்னு சொன்னால் பீமன் அங்கே திரௌபதி போல வேஷம் போட்டு உட்காந்துருக்கான். கீச்சக நெருங்க வரைச்சி கீச்சக வதம் மாறுது. அவனை பரியில் கிரௌண்டை கூட்டின்னு போகிறச்சே திரௌபதி இழுத்துன்னு போய்ட்றா. அவ மேலேருந்து ஒரு குண்டன் குதிச்சு பதினோராம் கீச்சகளை வதம் செஞ்சான், அதான் பீமன். சரி, இவாள் தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? துரோ துரியோதனாதிகள் தெரிஞ்சு போச்சு. சரி, அப்போ இவ இங்கே தான் இருக்கா, ஏன்னா மும்மாரி மழை பெய்யுறது, ஜனங்கள் சுபீட்சமாக இருக்கா, இப்பேற்பட்ட துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபான வதங்கள்லாம் நடக்கிறன்னு இவ தெரிஞ்சுட்டா. ஏன்னா நல்லவா இருந்தால் எல்லாம் நடக்கும். அவன் என்ன பண்ணுறான், துரியோதனன் ரஜகத துருக பதாதிகள் எல்லாரையும் வந்துட்டான் விராட தேசம். விராட தேசம்ன்றது சின்ன தேசம், விராட் கோலின்னு சொல்கிறோமே இன்னைக்கு, விராட தேசம் அதுதான் அது. அவன் அங்கேருந்து வந்துட்டான். வந்ததும் என்ன ஆயிடுத்து, அங்கே இருக்கிறவெல்லாம் யாருன்னு பார்த்தா துரியோதனன் இருக்கான், கர்ணன் இருக்கான், பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், கிருத்தவர்மன் இருக்கார், கிருப்பர் இருக்கார், இவ எல்லாரும் நிற்கிறா. எதிர்க்க என்ன பண்ணுறான், உத்தரகுமாரன் சொல்லி விராடதேச ராஜா முன்னாடி உட்காத்தி பின்னாடி உட்காத்தி வச்சு அர்ஜுனன் பிருகன்னலான்ற அழி வேஷத்தோட ஓட்டின்னு வரான். அவன் சொல்கிறான், இந்த நாட்டை கூட இவ எடுத்துக்கிட்டோம்ப்பா, எனக்கு இது இவாளோட போர் பொருள் எனக்கு எனக்கு வந்து சக்தி கிடையாதுன்றான். அப்போ அழிரூபமாக இருக்கக்கூடிய அர்ஜுனன் சொல்கிறான், அந்த ஸ்மசானத்தை நோக்கி வண்டியை ஓட்டுங்கிறான், தேரை ஓட்ட சொல்கிறான். ஓட்டினா நேர்னு வன்னி மரத்துக்கிட்ட அந்த ஸ்மசானத்துக்கிட்ட அந்த அந்த தேர் போகிறது. அந்த வன்னி மரத்துலேருந்து அந்த ஆயுதத்தை எடுன்னு சொல்கிறான். அவன் ஒரு மந்திரம் போட்டு வச்சுருக்கான். அவன் போய் கையை வைக்கிறான், போன்னு பூதம் வருது. இல்லை இல்லைன்னு சொல்லி அர்ஜுனனே இறங்கி அந்த பிரேதத்துடைய கிழித்து தன்னுடைய ஆயுதங்களை எடுத்து வச்சு ஆராதனம் பண்ணி திருப்பி அங்கேருந்து யுத்த களத்துக்கு வந்து அனைவரையும் ஜெயிக்கிறான். அந்த நாள் தான் இந்த Vijaya Dasami நாள். இந்த விராட தேசத்தில் நடக்கக்கூடிய இந்த விஜயனான வில்லான விஜயன் அந்த அர்ஜுனனானவன் யார் ஜெயிக்கிறான்? துரியோதனன், கர்ணன், துரோணர், கிருபர், பீஷ்மர், இவ எல்லாரையும் தானே நின்று கொண்டு பிருகன்னள வேஷத்தோட அர்ஜுனன் ஒரு ஆள் ஜெயிச்சுட்டான் எல்லாரையும். இப்போ மாடுகளை கவர்ந்துன்னு போனதுனால மாடுகளை எல்லாத்தையும் கவர்ந்து கொண்டு போய் திருப்பி விராட தேசத்திலேயே கொண்டு வச்சான். அந்த நாள் தான் அந்த Vijaya Dasami ன்னு சொல்கிற நாள். நம்ம வன்னி மரத்தில் ஆராதனை பண்ணி வச்சுருக்கான் ஆகமத்தில் சொன்னதா, அதே மாதிரி மகாபாரதத்துலேயும் வன்னி மரத்தில் ஒரு பிரேதத்துக்குள்ளே ஆயுதங்கள்லாம் வச்சு அதை எடுத்து ஆராதனை பண்ணி திருப்பி ஜெயிச்சான்னு சொல்கிறதா, பெருமாளும் ஜெயிக்கிறார், பெருமாளோட பக்தனும் ஜெயிக்கிறான். விசேஷம் என்னென்னா, இன்றைக்கு யாரெல்லாம் அந்த அன்பு போகிறத சேவிக்கிறாளோ, யாரெல்லாம் அம்பு போகிறத பார்க்குறாளோ, அவளுக்கு நாட்களில் பெருமாளை தியானிச்சா எல்லா விதமான ஜெயங்களும் சத்ருநாசம் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதைகள்லாம் ஏற்படுத்தி இப்பேற்படுத்த சாஸ்திரத்தை நமக்கு கொடுத்துருக்கா பெரியவா. இந்த நாள் Vijaya Dasami ன்ற நாள். அதனால் இந்த கதையும் தெரிஞ்சு கொண்டு பெருமாளையும் சேவிச்சோம்னு சொன்னால் மகாத்மிய ஞான பூர்விகா, நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுகொண்டு பெருமாளை சேவிச்சோம்னு சொன்னால் அதனுடைய அருமையே தனி தான். அதனால தான் இந்த விராட தேசத்து விராட பருவம்னு விராட பருவத்தை படித்தா கோகு ரட்சிச்சதுக்காகவும் அர்ஜுனன் ஜெயிச்சதுனாலையும் மழை பெய்யும்னு ஒரு சாஸ்திரவாசிகள்லாம் சொல்லியிருக்கா. அதனால் இந்த ஒரு விராட தேசத்து கதையும் பெருமாள் ஆகமத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தையும் ரெண்டத்தையும் மனுஷ தியானித்து கொண்டு இன்றைக்கி பெருமாளை சேவிப்போம் என்பது அப்படின்னு அபிப்பிராயம். பெருமாள் Vijaya Dasami காலம் எழுந்துள்ளிருப்பார், மண்டபத்தில் எழுந்துள்ளிருப்பார். பக்கத்திலே லக்ஷ்மி நரசிம்ம சன்னதியும் இருக்குது. அவதார புருஷனும் அங்கே இருக்கான், அவதார நாயகனும் அங்கே இருக்கான். ரெண்டு பேரும் சேவித்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.